தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரத்தில் நேற்றைய தினத்துல அந்த பெரேயா பட்டணத்தார் எப்படியாக நற்குணசாலிகளாய் மாறினார்கள், எது அவர்களை நற்குணசாலிகளாய் மாற்றிற்று என்பதை பார்த்தோம். அது என்ன என்றால், மனவாஞ்சைய வசனத்தை ஏற்றுக்கொண்டு அந்த வசனத்தை தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததுனால இவங்க தெசலோனிக்கியா உள்ளவர்களை பார்க்கலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். இவங்களை நற்குணசாலிகளாய் வேதம் மாற்றியது மட்டுமல்ல, அங்கே 12வது வசனத்துல இவர்கள் விசுவாசத்துக்குள்ள நடத்தத்தக்கதாக வேதம் இவர்களை மாற்றிட்டு, நற்குணசாலிகளாக மட்டுமல்ல விசுவாசிகளாகவும் வேதம் இவர்களை மாற்றிட்டு இன்னும் விசுவாசத்தில் நிலை நிற்கத்தக்கதாக ஆணித்தரமாய் இருக்கத்தக்கதாக இவர்களை வேதம் மாற்றி. வேதத்துக்கு முதலிடம் கொடுத்து வேதத்தை தேடுகிற ஒரு மனுஷன்தான், ஆராய்கிற மனுஷன்தான் நற்குணசாலியாய் மாற முடியும். அது மட்டுமல்ல, அவன்தான் ஒரு விசுவாசியாய் வாழ முடியும். என்ன வந்தாலும் எது நடந்தாலும், துன்பங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள் எது வந்தாலும், எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவன் நற்குணசாலியாய் வாழ முடியும், விசுவாசத்தில் உறுதியாய் இருக்க முடியும். அவனுடைய வாழ்க்கையில வேதத்தை ஆராய்கிற ஒரு காரியம், முதலிடம் கொடுக்கிற ஒரு காரியம், தியானிக்கிற ஒரு காரியம் இருக்குமா இருந்தால் அந்த மனிதன் இப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அப்படி வாழும்போதுதான் விசுவாசிகளினால நடக்கிற அடையாளங்கள், அற்புதங்கள் என்று வேதம் அநேக காரியங்களை சொல்லுகிறது. அந்த கிருபைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபிக்கும் போது அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும், நோய்கள் மாறும், பேய்கள் ஓடும், இப்படியான காரியங்கள் விசுவாசிகள்னால நடக்கிற காரியங்கள். இப்ப நாங்க விசுவாசிகளாக வேண்டுமா, நற்குணசாலி ஆக வேண்டுமா, நித்தியத்துக்கு போறதான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமா? வேதத்துக்கு முதலிடம் கொடுக்கணும், முக்கியத்துவம் கொடுக்கணும், தேடணும், தியானிக்கணும், அதன்படி வாழணும். இத அங்க தெசலோனிக்கா பெரேக்கா பட்டணத்தார் செய்தாங்க. இப்படி செய்கிறவங்கள தான் தேவன் பிரியமாயிருப்பார். தேவன் அவங்களுடைய வாழ்க்கையில காரியங்களை செய்வார். தேவன் அவங்களை பயன்படுத்துவார். தேவன் அவங்களை கொண்டு அநேகரை ரட்சிப்பார், விடுவிப்பார். இதான் பவுல் இருந்தார் அப்படி, பேதுரு இருந்தார் அப்படி, அப்போஸ்தலர்கள் அப்படி இருந்தாங்க. அதாலதான் அவங்களோட வாழ்க்கையில ஊழியத்துல அவ்வளவு பெரிதான காரியங்களை தெய்வம் செய்தாரு. அதாலதான் அவங்க என்ன நடந்தாலும் அதை விட்டு விடாதபடி உறுதியாய் நிலைத்திருந்து சந்தோஷமாய் பாடுகளை உபத்திரவங்களை அனுபவித்து அவருக்காக மரிப்பதற்கும் ஆயத்தமா இருந்தாங்க. காரணம், அவங்க நடத்தியது அந்த வேதம், வேதமாகிய அந்த இயேசு. அதெல்லாம் அவங்க போற இடமெல்லாம் சத்தியத்தையே, வேதத்தையே, வார்த்தையையே பிரசங்கிச்சாங்க, சொன்னாங்க. இப்படியாக நானும் நீங்களும் வாழ ஆவியானவர் தொடர்ந்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.